வச்சா நாளைக்கு நாடகம். ஆமா வந்தனமா வந்தனா வந்தனா குந்தனா வந்தனமா வந்தனா வந்தனா போகணும். ஏய்
வந்த ஜனம் வந்த ஜனமெல்லாம் குந்தணும் அப்படின்னு சொல்லணும்.
ஆமா
வந்த ஜனம் போகணும்னாக்கா
வந்தனமா வந்தனம் வந்தன போயிட்டானா?
ஆ ஆ ஆ டேய், அவங்க பார்க்கத்தானே உட்காந்துக்கிறாங்க.
நேத்தெல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பார்த்தாங்க. நீ நாளைக்கு பார்க்க முடியுமா? எல்லாம் தூங்கும். அப்படியா?
ஆமா.
ஓஹோ, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ஆ ஆ கலைக்காக அருமையா உட்காந்துருக்குறாங்க.
ஜனங்களா ரெக்கார்ட் டான்ஸ் பார்த்தோம். இங்க கலைக்காக கலைக்காக ஆ வந்து மக்களுக்கு என்ன வணக்கம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஆ
ஆமா வந்தனமா வந்தனா வந்தனா குந்தனா வந்தனமா வந்தனா வந்தனா குந்தனா குந்திருக்கு ஜனங்களுக்கு கொண்டு வந்த சந்தனா கொண்டு வந்த சந்தானா. அப்படி ஒரே நெத்தி தவறாத அம்மாங்களுக்கு பாரு எவ்வளோ பரவாயில்ல.
ஆ எங்கடா நெத்தில போட்டே கண்டா பாதி பேர் மூஞ்சில ஒட்டத்தெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இந்த மார்க் பாரு, இல்ல இல்லையா? இந்த இந்த மார்க் பாரு,
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
இல்ல இல்லையா? ஆமா குந்தாச்சு.
தண்ணி கொடுத்தியா? ஜவாடி கொடுத்தியா?
ஆ சரிங்க, இந்த போட்டோ ஆகட்டும்.
ரெண்டாவது சொல்லிட்டியா? ஆ சரி, அதுக்கப்புறம் ஆ ஆ டேய், எங்கடா வந்த நீ?
சரி, ஆ மெட்ராஸ் பொறிக்கிறியா?
அண்ணா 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 கொஞ்சம் ஓரம் கொஞ்சம் ஓரம் ஓரம். எங்கடா வந்த நீ?
மெட்ராஸ் பொறிக்கிறியா?
ஆ மெட்ராஸ் போறிக்கிறியா?
மெட்ராஸ் பொறிக்கிறியா? ஆ
டேய், நான் மெட்ராஸ் போறிக்கிறேன். டேய், மெட்ராஸ் போய்க்கிறியா?
ஏய் சொல்ல.
டேய், எங்கடா வந்த நீ?
ஆ மெட்ராஸ் பொறிக்கிறியா?
டேய், என்ன மெட்ராஸ் போறிக்கிறியா?
ஆ மெட்ராஸ் பொறிக்கிறியா கேட்டது.
மெட்ராஸ் போய்க்கிறேன்றியா?
ஆ மெட்ராஸ் போலியா?
போல போல போடுறேன். ஆ போல.
நான் மெட்ராஸ் இல்ல, வேலை தேடி வந்திருக்கிறேன்.
ஆ என்ன வேலை தேடி வந்துக்கிற?
ஓ பாட்டு போறக்கா ஊர் ஊரா
ஆ ஆ அதான் ஆ மூணு கொடுத்தா. டேய் மூணு.
மூணு குத்தா ஒண்ணு தராங்க.
ஆ டேய், மூணு கொடுத்தா ஒண்ணு தராங்க.
ஆமா யாரு தெரியுமா?
என்ன மூணு கொடுத்தா? டேய், என்னடா மூணு கொடுத்தா?
செல்லமலை கிராமத்திலே நேத்து திருவிழா ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ஆமா.
எல்லாரும் கொல்லிங்கிற பாதி பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
எல்லாம் குச்சி போட்டு ஆப்பு புல்லு பாட்டு எல்லாம் குச்சி போட்டு போட்டுருந்தாங்களா? அதனால அது வந்து பொறுக்கு வந்தேன்.
ஆ ஆ ஆ டேய் பாட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கணும், கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
மூணு போட்டா.
மூணு கொடுத்தா ஒண்ணு தான் தாத்தா நான் பாட்டில் தானா?
ஆ அதே ஆ ஆமா ஏ ஆமா ஆ சரி, எல்லாம் ஏட்டு சட்டு மொத்த வேலை தெரியுங்க.
டேய், நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க வேலை. டேய், அதுக்கு தான் வந்தியா? நான் ஒரு வேலை தருவேன், செய்வியா? என்ன வேலை தெரியும் உனக்கு? என்ன வேலைடா தெரியும்?
நீங்க பத்து வேலை செய்வேன், பத்து வேலை செய்வேன்.
ஆ டேய் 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 என்னடா என்னடா வேலை அது?
இன்னொரு வேலை தெரியுமா?
டேய், அது என்ன வேலை அது?
இது பஸ் கிடைக்கிறது.
எப்படி? ஆ ரைட். டேய், இது கரெக்ட். அதான் வாடானு.
இது பஸ் கிடைக்குது.
ஆ ரைட்டு.
ஆ அப்புறம் இப்படி பத்துக்கினே நம்ம மேல எல்லாமே ஏறி போயிடும்.
அப்புறம் வேற என்ன வேலை தெரியும்? ஆ ஆ என்ன என்ன என்னடா ஏறும்?
ட்ரெயின், பஸ், லாரி, என்னது?
ஆ ஆ போஸ்ட் எடுத்து போயிட்டா. உன் மேல யாருன்னா போஸ்ட் எடுத்து போவேன்.
நான் பத்திரம் மழை ஏறிச்சுன்னா ஏற போவாத, அது ரிப்பேர் பண்றதுக்கு.
ஆ ஆ ஓஹோ, மெக்கானிக்கா?
ஆமா, கால் சென்டர் வேலை செஞ்சீங்க.
ஆ ரைட். வேற என்ன தெரியும்? ஆ டேய், கார் சென்டர் வேலை செய்ய போற.
கால் சென்டர்ல, கால் சென்டர்
இது என்னடா கழுத்துல மாட்டுக்கிற?
இதா.
ஆ என்னடா அது?
ஓ, பிஆர் கம்பெனி இருந்தா, பிஆர் கம்பெனில.
என்ன அது? ஆ டேய் டேய், பிஆர் கம்பெனி இல்ல, பிஆர் கம்பெனி.
ஆ பிஆர்
ஆமா, பிஆர் கம்பெனி.
வாஜாரா, ஜனங்களை பார்த்த உடனே எனக்கு கவனம் வரல.
ஆ ஆ எவனும் வரல.
பத்தாத இது ஞாபகம் வச்சுக்கிட்டேன்.
ஆ சரி, அது போட்டோம்.
ஆ சரிங்க.
டேய், எனக்கு ஒரு ஆள் தேவை, வருவியா?
ஆமா வரேன்.
வா வா வா. அமைதியா நீ இடம் நல்லா சிறப்பா பண்ணிட்டு போறேன். இல்லைன்னா தட்டி தட்டி விட்டு ரத்தம் சாம்பார் கலக்கி விட்டு போடுவேன் நான். ஆள் தேவை, வருவியா?
ஆமா வருகிறேன். ஆ நீங்க என்ன வேலை செய்வீங்க?
என்ன? டேய், எவ்வளவு சம்பளம் எதிர்பார்ப்பேன்?
ஆ நீங்க எவ்வளோ வேலை வாங்கிக்கிறீங்க?
டேய், நான் திருப்தியா தரேன்.
ஆ ஆ சொல்லு.
தெரியும், வேலை தெரியும் உனக்கு.
ஆமா தெரியும். ஆ ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா கேட்டீங்க.
அதனால ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, மாசம் முப்பது ரூபா தரேன்டா. ஆமா. ஆ
ஆமா தாய்மார்களே, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா.
ஆ மாசம் முப்பது ரூபா தரேன்.
அடுத்தது மாசம் முப்பது ரூபா.
ஆனா இந்த கம்பெனியில எனக்கு பழனி வாத்தியார் தரது எவ்வளவு தெரியுமா?
ஆ அவனுக்கு கம்மி.
சம்பளம் கம்மி. எனக்கு நாலு பொண்டாட்டி, மூணு கூத்தியாரு, மொத்தம் முப்பத்தி நாலு பசங்க.
ஒரு நாள் பொண்டாட்டி, மூணு கூத்தியார். ஆ வா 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 வா. யாரு ஏமாத்தா தெரியல. பஸ் ஸ்டாண்ட் நின்று சொல்லு. காலை கட்டி போட்டானா?
ஏண்டா டேய், நாலு பொண்டாட்டி, மூணு கூத்தியாரு, முப்பத்தி நாலு பசங்க.
நாலு பொண்டாட்டி, மூணு கூத்தியார். ஓஹோ,
அவர் சம்பளம் கொடுக்கறது, அவர் சம்பளம் கொடுக்கறது பத்தல.
ஆமா ஆமா, பத்தாது.
அதனால அவர் கம்பெனில மேனேஜரா இருக்கிறேன் நான்.
ஏனா ஏ ஏ ஆமா, கம்சனு அங்கே கம்சனு இங்கே கம்சன்.
அதனால உன்னை போல ஆளுங்களை சேர்த்தா நான் கமிஷன் தரணும். டேய், ஆமா, இங்கே கமிஷனு தருவியா?
ஏன்னா கம்சன் இல்லாத கம்யூனிட்டி வேலை செய்ய மாட்டேன் எவனுமே.
டேய், அப்ப நான் கம்யூனிட்டி நானு.
உண்மை சொல்லணும்னா ஆஹா கம்சன் வாங்குறேன்.
ஆ அப்படியா?
ஆ ஆ இது மட்டும் போய் சொல்லுவது.
ஸ்டாண்டர்டா கமிஷன் கேட்கறத. சரி, எவ்வளவு எவ்வளோடா கமிஷன் தருவ நீ?
ஆ நீங்க எல்லாம் எதிர்பார்க்குறீங்க ஒரு பத்து.
டேய், அதிகமா தர மாட்டேன், அதிகமா கேட்க மாட்டேன், நியாயமா கேட்பேன்.
ஆ ஆ நியாயமா?
பாக்குறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அதனால அதிகமா வேணாடா, எனக்கு மாசம் முப்பது ரூபா கொடுத்துரும்.
ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ஒரு மாசத்துக்கு முப்பது ரூபா.
ஆ டேய் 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 டேய், வாடாங்க வாடாங்க, டேய் வாடாங்க. டேய், நீ முறுக்கிட்டு போயிட்டா மானான்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சம்பளம், அது சந்தோஷம், அதான் சந்தோஷம்.
உன் பொண்டாட்டி சத்தா சம்பளம், உங்க அம்மா சத்தா சம்பளம், உங்க அப்பா சத்தா சம்பளம், உன் புள்ளி கல்யாணம் சம்பளம், பென்ஷன் தரணும் நானு.
ஆ ஆ அப்படியே வாத்தியார நீ ஃபர்ஸ்டா சொல்லக்கூடாது.
ஆமா, எனக்கு அவர் தர்றா வாத்தியாரு.
ஓ வாத்தியார் ஒன்று தராரு.
ஆமா, அதனால பயப்படாத. நீ நீ செத்தாலையும் பரவாயில்ல, பொண்டாட்டி தாலியா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பென்ஷன் தரணும்.
சரி அது பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை அரங்க மாட்டா இருக்குது.
அரை தக்குதா?
ஆஹா மெல்சாக்குது, ஒரே நூல் தான் இருக்குது.
கவர் மெலிசாக்குதா? சரி. ஆ அப்புறம் ஆ எத்தனை பேர்?
வீட்டுக்கு போல அர்த்தம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டா ஆம்பளை எத்தனை பொம்பளை சொன்னதை வேலைக்கு வருவியா?
சரிங்க, அப்படி போகட்டும். உன் நாளைக்கு ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை சொன்னால் நான் வேலைக்கு வந்து உடனே சேர்கிறேன். ஆமா ஆமா, அப்படி ஆண்கள் பெண்கள் சொன்னால் நான் வந்து வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ அப்படியா? டேய், என் கம்பெனில ஆண்கள் எத்தனை பெண்கள் கேட்ட இல்லையா?
ஆமா ஆமா, முப்பத்தி ரெண்டு ஆண்கள்.
முப்பத்தி ரெண்டு ஆண்கள், ஒரே ஒரு பெண்ணுடா.
ஐயோ ஐயோ.
என்னடா அது?
வாத்தியாரே, முப்பத்தி ரெண்டு ஆணு ஒரே ஒரு பெண்ணுன்னா அவளுக்கு இடுப்பு தாங்குமா?
ஆ ஆ ஆ ஆ டேய், என்ன அடுப்பு தாங்குமா, என்ன அடுப்பு தாங்குமா?
ஐயோ அடுப்பு தாங்குமா? ஐயோ முப்பத்தி ரெண்டு பேருக்கும் தண்ணி காய வைக்கணும் இல்லையா?
ஆ ஆ ஆமா ஆமா.
பெரிய கொப்பரில் வெறும் போடணும். ஏ அடுப்பு தாங்குமா?
ஆ ஆ இடுப்பு இடுப்பு இடம் தாங்காத போது.
ஏன்னா தண்ணி ஏன்னா தண்ணி அதை ஊற்றணும்.
ஓ ரைட். ஆ ஆ ஆமா.
மழை வேறு பெய்யல, அது வேற.
ஆ டேய், மழை வேற பெய்யல, அப்புறம் வந்துட்டு போது நான் பாதுகாப்பு போட்டு போறேன்.
ஆனால் அடுப்புன்னா கொப்பர் மழை வேற கோயில் ஆடிக்கலாம்.
ஆ ஆ ஆ டேய், முப்பத்தி ஆண்கள் ஒரு பெண் இருந்து அப்படி இல்லடா.
அப்படி அவங்களால எழுப்பி செய்ய முடியும். ஓஹோ சொல்லு தர.
டேய் மடியனே, சம்பளம் வாங்குறிய முப்பத்தி ரெண்டு ஆண்கள்னா ஒரு பக்கத்துக்கு பள்ளி எத்துன்றா
பதினாறு பதினாறு
மேல இது ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ரெண்டு பேர் ஆண்கள்.
முப்பத்தி ரெண்டு ஆண்கள்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு பேருக்குள்ள அடக்கமா இருக்கிறது யார் தெரியுமா?
ஆ சொல்லுவா தர.
ஒரு பெண்ணு.
ஓ நாக்கு நாக்கு போயா.
நாக்கு. ஆமா. டேய் அந்த நாக்கு என்ன தெரியும்? பெல்லுக்கு என்ன தெரியுமா?
ஏ வெல்ல முடியும்.
என்ன முடியும்? நல்ல முடியும், கடிக்க முடியும்.
ஆமா, கழிக்க முடியும்.
ஆனா நாக்கு என்ன தெரியுமா?
ஆ சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
நல்லவளை கெட்டவன் சொல்ல தெரியும், கெட்டவளை நல்லவன் சொல்ல தெரியும், நல்லவனை கெட்டவன் சொல்ல தெரியும், கெட்டவனை நல்லவன் சொல்ல தெரியும், சாம்பார்ல உப்பு சனா இல்லைன்னு சொல்ல தெரியும், இருந்துச்சனா இருக்குன்னு சொல்ல தெரியும்.
ஆமா. ஏ இல்லை தரும். ஆமா.
இப்படி எல்லா வேலையும் செய்யும் சக்தி நாக்கு.
ஏ நாக்கு நாக்கு போயா.
ஆமா. டேய் வாடாக பொழுது வலிக்கும் நானு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இந்த நாடகத்தை சிறப்பா கொண்டு போனோம்.
ஏ ஆமா. சரி.
ஜனங்க அமைதியாயிட்டாங்க.
ஆமா.
அல்ல ஆப்பு ஆளுக்கு ஒரு ஆப்பு போட்டுக்கிற மாதிரி இருக்குது.
ஏ ஆமா.
அதனால எந்த குறையும் இல்லை.
சரி போகட்டும்.
ஆ ஆ ஆ
இந்த ஜனங்க அப்படியே இருந்தால் ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அண்ணாலே வணக்கம். அமைதியாக இருந்து விட்டால் நாடக ரசிக்கும். ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அண்ணாலே வணக்கம். ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அண்ணாலே வணக்கம். அமைதியாக இருந்து விட்டால் நாடக ரசிக்கும். அப்படி இங்கே அப்படி இந்த நாடகத்திலே எல்லாம் வந்திருக்கிறாங்க.
இப்படி ஆ ஆ
இது அமைதியாக இதே மாதிரி பொழுது வரை இருக்கின்றால் நம்ம நாடகத்தை சிறப்பு சிறப்பாக நடத்தி தருவோம்.
ஆ சிறப்பா. ஆமா. நீ என்ன சொன்ன?
ஏ ஏ வணக்கம்.
ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அன்பர்களே வணக்கம். பொழுது வச்சு பன்னெண்டு மணி ஆனா கோட்டர் கோட்டர் கடைக்கு ஓ சொல்லாமாடா?
கோட்டைக்கு போகும்.
அப்படி சொல்லாமா?
இல்லை பொம்பளைங்க போகணும், ஆம்பளைங்க தான் போவாங்க.
அத்தனா அப்படி சொல்லாமா?
சரி.
சொல்லக்கூடாது.
ஆமா.
ஆனா என்ன சொல்றேன்னா, இப்போது இந்த செல்லப்பள்ளி கிராமத்திலே கருமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு திருவிழா முன்னிட்டு என்ன நாடகம் வச்சுக்கிறார் தெரியுமா?
சரி. ஏ இதாவத்திலே முன்னிட்டு ஆ முன்னிட்டு ஆ மகாபாரதத்திலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய அஜித் தவசு நாடகம் நடக்குது.
அர்ஜுனன் தவநிலை நாடகம் என்று ஒரு நாடகம். ஆமா. பகுதியாகிய அர்ஜுன் தபசு நாடகம். இந்த அர்ஜுன் தபசு நாடகம் என்றால் ரொம்ப ரொம்ப, அதாவது நூறு நாடகம் ஆடுறாங்கன்னு சொன்னா ஐம்பது நாடகத்துக்கு ஒரே நாடகம் தான் இருக்கும்.
ஆமா. ஏ ஏ ஆமா. நாடகம். ஆமா.
மீதி நாடகம்லாம் சேர்த்து ஐம்பது ஆடுவாங்க.
ஆ ஒன்று தான் நாடகம்.
அர்ஜுன் தபசு மட்டும் ஒரே நாடகம் ஐம்பது நாடகம் ஆடுவாங்க. அப்படி சிறப்பான நாடகம்.
ஆமா.
இந்த நாடகத்திலே தாள குற்றம், மேல குற்றம், சொல் குற்றம், பாட்டு குற்றம், எந்த குறை இருந்தாலும் நீங்கள் தங்கள் வீட்டில் பிள்ளை எப்படி தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அப்படி நாங்கள் எங்கோ இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கின்றோம்.
ஆ தாள குற்றம், மேல குற்றம், ஆமா, ஏ இருந்தாலும் ஆ செய்தால் ஆமா, ஏ ஆமா, ஆமாம், மன்னித்து ஆமா கேட்டு.
எங்களை மன்னித்து இந்த நாடகம் சிறப்பாக கேட்டு விடைபெறுமாறு தெரிவித்து.